நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த சுடரோட ஆட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நாளாக இந்த சுடர் இந்த ஒரு நாளுக்காக தான் காத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த கதிரேசனோட வாயிலே 8 கோடி ரூபாய் டெண்டர் விஷயத்த மது போதையில் எல்லா உண்மையுமே இந்த சுடர்கிட்ட சொல்லிட்டாங்க. அடுத்தபடி அந்த சுடர் இருந்துக்கிட்டு இந்த ஒரு விஷயத்தை எப்படியாச்சும் வந்துட்டு ரகு கிட்ட சொல்லணும். நம்ம வந்துட்டு இவ்வளோ நாளாக காத்துட்டு இருந்தது எல்லாமே கூடிய சீக்கிரத்தில் நம்ம கைக்கு வரப்போகுது. ஒரு பக்கம் இந்த கதிரேசனும் அதே பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயும் திட்டம் போட்டு ஏமாற்றிட்டு அவங்க கிட்ட இருக்கிற மொத்த சொத்து பேரும் அந்த மதிப்பு எல்லாமே வந்துட்டு நம்ம எடுத்துகிட்டு போயிடணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இவ வந்துட்டு உண்மையிலேயே மனநிலை பாதிக்கப்படலை அப்படின்ற உண்மை வந்துட்டு எப்போ தான் எல்லாருக்கும் தெரிய வருதோ மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு வழியை வந்துட்டு இப்போ நம்ம விஜய்க்கும் நம்ம மல்லிக்கும் ரொம்பவே மோதல் ஏற்பட்டுருச்சுங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு பிரிக்கவே முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இந்த சுடர் இருந்துக்கிட்டு அவங்களுக்குள்ளே வந்துட்டு ஒரு ரொம்ப நல்லாவே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திட்டாங்க. ஆனால் இந்த ஒரு டெண்டரில் வந்துட்டு எப்படியும் வந்துட்டு நம்ம சுடருக்கே போக போகிறது கிடையாதுங்க. அவள் வந்துட்டு என்ன தான் சதி திட்டத்தை பண்ணி என்ன தான் மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி வேஷம் போட்டு இருந்தாலும், ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ராஜ ராஜேஸ்வரியும் இந்த நிஷாவும் ரொம்பவே போராடிட்டு இருக்காங்க. ஏன்னா நிஷா இங்கே பாரு, உனக்கு தெளிவாக சொல்கிறேன், உங்கள் அப்பா வந்துட்டு இந்த கதிரேசன் உன்னை வந்துட்டு ஒரு பொண்ணாகவே நினைக்கல, மல்லியும் அங்கே மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்காளே உங்கள் அக்கா, அவளையும் மட்டும்தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவங்களுடைய மொத்த சொத்து மதிப்பும் அவங்க பேரில் மாற்றி விட்டுற போகிறாங்க அப்படின்ற மாதிரி இந்த நிஷாவுக்கு ரொம்பவே வந்துட்டு ஒரு பதட்டமான விஷயத்தை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம நிஷா இருந்துக்கிட்டு அது எதுவுமே கேட்கலைங்க. ஏன்னா இப்போ நம்ம நிஷாவுக்கு வந்துட்டு ரொம்பவே தெளிவாக தெரியும், கண்டிப்பாக வந்துட்டு அப்பா ஒருபோதுமே அப்படி ஒரு விஷயத்த பண்ண மாட்டாங்க அப்படின்னு. ஆனால் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இந்த சுடர் வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் லேசப்பட்டவளே கிடையாதுங்க. ஏன்னா இந்த ஒரு நாளுக்காக தான் இவ்வளோ நாளாக காத்துட்டு இருந்தாங்க. எல்லார் மத்தியில் வந்துட்டு அவமானப்பட்டு நடித்து இப்படி ஒரு கேவலமான பிரிவில் வாழ்ந்துட்டு இருக்காங்க, மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி. எப்படியாச்சும் நம்ம கதிரேசனோட வாயிலே வந்து இந்த ஒரு விஷயத்த கறக்கணும்னு தாங்க இவ்வளோ பொறுமையாக இருந்தாங்க. இப்போ நம்ம கதிரேசனும் 8 கோடி ரூபாய்க்கு டெண்டர் இருக்க போகிறோம், நம்மளை அடிச்சுக்க யாருமே கிடையாது, கண்டிப்பாக நம்ம தான் வந்துட்டு அந்த டெண்டர் எடுத்து யூஸ் பண்ண போகிறோம், அதெல்லாம் பல கோடி வந்துட்டு நமக்கு லாஸு வந்துட்டு ஆகாது, லாபம் தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ தாங்க இந்த சுடரோட ஒரிஜினல் முகமே தெரிய வருது. ஏன்னா நல்லா குடிச்சிட்டு மது போதையில் சொல்லிட்டீங்களே போதும், இந்த ஒரு நாளுக்காக தான் உங்களை வந்துட்டு திட்டம் போட்டு நான் ஏமாத்தினேன், இப்போ வந்துட்டு எனக்கு சந்தோஷம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ரகு கிட்ட வந்துட்டு இந்த ஒரு விஷயத்த சொல்கிற போது கையும் களமாக நம்ம விஜய் கிட்டையும் நம்ம மல்லிக்கிட்டையும் சிக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம மல்லி வந்துட்டு இப்போ ரொம்பவே கோபமாக இருக்காங்க இந்த சுடர் மேலே. இவங்களால தான் இந்த எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இப்படி ஒரு பிரிதல் ஏற்பட்டுச்சு. அதே சமயம் வெண்பாவுக்கு வந்துட்டு சுத்தமாகவே பிடிக்கல அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. நம்ம வெண்பாவோட சூழ்ச்சினாலாச்சு திரும்ப இவங்க வந்துட்டு எல்லாரும் கையுங்காலமாக சிக்கணும், நம்ம மல்லியும் விஜயும் ஒன்று சேரணும். Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. மறக்காம நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல்லை கலத்துட்டுக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.